வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
எல்லோரும் எங்களுக்கு டபுள் டபுள் எல்லாரும் எடுத்துட்டு வாங்க.
எல்லாரும் கோப்பி ஓகே, பிரச்சனை இல்லை. இந்தாங்கோ, எல்லாரும் கோப்பியை குடிங்கோ.
நன்றி நன்றி
நன்றி.
இன்றைக்கு நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் என்பதை பற்றி நாங்கள் ஒரு கலந்துரையாடல் செய்ய இருக்கிறோம்.
ஓ, நல்ல ஒரு டாபிக், நல்ல டாபிக் சொல்ல கொண்டு வாங்க, சொல்லுங்க.
எங்கள் பிள்ளைகள் வளர்ப்பில் ஏதோ பிழை இருப்பது போன்று தெரிகிறது, நான் உணர்கிறேன். பிள்ளைகளை நாங்கள் பேணி பாதுகாத்தோமே தவிர அவர்கள் நாங்கள் வாழ்ந்த அர்த்தமுள்ள எங்கள் வாழ்க்கை முறையை அனுசரித்து போகும் மனப்பான்மையை கற்றுக் கொடுக்கவில்லை என்றே நான் நினைக்கின்றேன். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
இல்லை, நான் இதை ஏற்றுக்கொள்கிறதா இல்லை. என்ன என்னென்று கேட்டால், நாங்களும் எங்கள் பிள்ளைகளை நல்லபடியாக படிப்பிச்சு, நல்ல பாடசாலையில் படித்து, நல்ல வடிவாக எல்லாம் நல்ல யூனிவர்சிட்டி போய் நல்ல எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு இன்றைக்கு அவர்கள் நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து நல்ல இடத்த வேலை செய்து அவர்கள் தங்களுக்கு விரும்பின கார்கள் எல்லாத்தையும் பண்ணி அதுக்கு மிஞ்சி அதுக்கு மேலாக வீடுகளையும் பண்ணி நல்லா இருக்குனேலோ. இப்போ நீங்கள் இப்படி ஒரு தப்பான கருத்தை சொல்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது சரி, படிப்பு விஷயத்திலெல்லாம் ஓகே. வீடு வாசல் கார் என்று அவர்கள் இன்று ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறார்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரியோ, எம்மை போன்று எம்பிட்ட வேலையை அவர்கள் செய்யாமல் நல்ல வசதியைத்தான் வாழ்கிறார்கள். காசு பணம் ஆடம்பரமான வீடு மட்டும் ஒரு தனி மனித வாழ்க்கையை பூரணப்படுத்தி விடாது. அவர்கள் சிறுவர்களாக இருக்கும்போது பெற்றோர்களாகிய நாம் எதை செய்தோமோ அதைத்தான் இன்று வரைக்கும் நாம் அவர்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறோம். அதுதான் அங்குதான் தவறு ஆரம்பமாகுது என்று நினைக்கின்றோம்.
அது போகிற என்ன தவறு அவே செய்யணும்? என்ன பிள்ளையர் போய் வருது, படிக்குதுகள், என்ன சாரி, வேலை கண்டா வேலை போயிட்டு எல்லாம் வந்து வீட்டுக்கு உள்ளாடுதல் அனுப்பி இந்த உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியும்?
எங்கள் பிள்ளைகள் சிறுவர்களாக இருந்தபோது அவர்கள் சாப்பிட்ட கோப்பையிலிருந்து அவர்களுடைய அறை வரையும் எல்லாத்தையும் அப்பா அம்மா ஆகிய நாங்கள் தான் சுத்தம் செய்தோம். ஆனால் இன்று அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகி வேலைக்கு போய் வந்தாலும் கூட அந்த துப்புரவு செய்யும் வேலைகளை நாங்கள் இன்றும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களிடம் நாங்கள் இந்த வேலைகளை ஒப்படைக்க விடுவதில்லை. அப்படி செய்தாலும் நாங்கள் நினைப்போம், அவர் சின்ன பிள்ளை தானே, வளர்ந்தா பிறகு பிறகு தன் வேலையை அவர் பார்ப்பார் என்று நாங்கள் எங்கள் மனதை திருப்திப்படுத்தி கொண்டு பிள்ளைகளுக்காக செய்கிறோம். அது ரெண்டாவது தவறு என்று நான் நினைக்கிறேன். அவர்களாகவே இதை செய்து பழக வேண்டும். அப்படி பழகாதபடியால் தான் அதை நாங்கள் இன்றும் செய்ய வேண்டி கிடக்கு. காசு பணத்தின் அருமை, அதை எப்படி கையாளுவது என்று அவர்களுக்கு புரிய வைக்க மறந்துவிட்டோம். அதனால் தான் இன்று நாங்கள் வேலை முடிந்து களைப்புடன் வீட்டுக்கு வரும்போது கதவடியில் அமேசான் பெட்டி அல்லது வேறு சாப்பாடுகள் எங்களை வரவேற்கிறது. அவர்கள் படுத்திருந்து கொண்டு பொழுது போகாமல் ஏதாவது உடுப்புகள் அல்லது சட்டைகள் கூட பண்ணுவார்கள். அது ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வந்து கொண்டே இருக்குது. அடுத்து வீட்டிலே அம்மா கஷ்டப்பட்டு சமைப்பா. சமைக்க ஏதாவது சின்ன தாமதம் ஆகினால், இல்லை அவர்களுக்கு பிடிக்காத உணவு கறி என்றால் உடனே ஓகே என்று சொல்லி போட்டு ஒன்றும் சொல்லாமல் அவையே அறைக்க போயிருந்து ஆர்டர் பண்ணினோம். கொஞ்ச நேரத்தால் டோர் பெல் அடித்தால் திறந்து பார்த்தால் சாப்பாடு வந்திருக்கும். என்ன அமேசான் இங்கேயோ ஆர்டர் பண்ணி சாப்பாடு எடுப்பார்கள். இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியமாக எனக்கு படவில்லை.
இல்லை, உடனடியாக அவங்களுக்கு போய் இருக்கணும் போலாம் கிடக்குமே என்ன, அது உண்மைதான். ஆனால் அப்படியான சூழ்நிலையில் வளர்ப்பு அதான் வளர்ந்துருக்கிறார்கள். அதுக்கு ஒன்றும் செய்யலை, நாங்கள் ஒன்றும் செய்யலான்ல. நாங்கள் இதில் என்னவென்று கேட்டால், நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பிள்ளைகளுக்கு நாங்கள் அதை கற்றுக் கொடுத்துருக்க வேணும். நாங்களும் வேலைப்பளு, மனைவி ஒரு நேரம் பிள்ளை ஒரு நேரம் வேலை கூடுனால அந்த பிள்ளைகளை நாங்கள் உண்மையாக நீங்கள் சொல்லப்போனால் ஏற்றுக்கொள்கிறீங்களோ சரியாக வளர்க்கலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஐயா, இப்போ அவையலுக்கு பிடிச்சத அவையல் வேண்டி சாப்பிட்றதால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவையல் நினைச்ச சாப்பாட்டை இப்போ நாங்கள் நினைச்ச சாப்பாட்டை உடனே செய்ய இயலாது, சாப்பிட இயலாது. அவையல் வந்து ஒரு நிமிஷத்தில் போன் அடித்தோடனே வந்து நிற்குது, 2 நிமிஷத்தில் ஊபர்காரன் கொண்டு வந்து வச்சுட்டு போகிறான். அப்போ அதனால் நாங்கள் ஒன்றும் செய்யலாது.
அது நீங்கள் சொல்கிறது சரி, அது எல்லா நேரத்திலும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக நான் நினைக்க இல்லை. சரி, அப்படித்தான் அவர்கள் ஓட பண்ணுவதாக இருந்தாலும் கூட, அம்மா உங்களுக்கு என்ன வேணும், நான் சாப்பாடு ஓட பண்ண போகிறேன் ஏன் சொல்கிறே இல்லை. பிள்ளைகள் இரகசியமாக போய் அரைக்க இருந்து ஏதோ களவெடுத்து சாப்பிட்ற மாதிரி தாங்களே ஓட பண்ணி தாங்களே தின்னினோம் என்ன என்ன என்று அவை தனக்கு பிடித்ததை செய்யும் இந்த சுயநலமான சிந்தனை செயற்பாடு தான் நாளை அவர்கள் திருமணம் முடித்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் போதும் இந்த செயல் தலைதூக்கும். அது அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் அவர்களை தனித்து இயங்க செய்யும். ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட குடும்ப வாழ்க்கை தனித்தனியே இயங்குவது எந்த கோணத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்?
இது நீங்கள் சொல்கிறது உண்மையாக 100% உண்மையான கருத்து. இருந்தாலும் அதுதான் முதலில் நான் ஞாபகப்படுத்தினான். அதாவது வந்து அது எங்களோட பேரண்ட்ஸின் தவறு என்று தான் நான் சொல்கிறேன். ஏனென்றால் நிச்சயம் நாங்கள் இந்த வேலை பழுக்கள் காரணமாக தான் அந்த பிரச்சனை நடந்திருக்குது. இருந்தாலும் அதுவும் ஒரு காரணம் அவர்கள் இந்த இப்படியான போக்குக்கு. மற்றது இஞ்சத்தியான் சுற்றாடல், இஞ்சத்தியான் என்னென்னு சொல்ல என்வாயர்மெண்ட், அதுவும் ஒரு காரணம். அதால் அவர்கள் அந்த நிலைக்கு போகிறார்கள். அங்கே ஊரில் வந்து நாங்கள் ஏதோ கூட்டு குடும்பம் மாதிரி பக்கத்து வீடு எல்லாரும் தெரியும் என்ன நடக்குது போகுதுன்றது. அங்கே இங்கே வந்து அப்படியே ஒரு ரூமுக்கே இருக்கிறோம், இல்லை ஒரு பில்டிங்கே இருக்கிறோம், பக்கத்து வீட்டுக்காரனை தெரியாது. ஆனபடியே அந்த ஒரு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
அடுத்து நாங்களெல்லாம் இங்கே வந்து தான் கம்ப்யூட்டர் இந்த தொழில்நுட்பத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டோம். இப்போ ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு விஷயம் தெரியல, ஃபோனில் ஒரு விஷயம் தெரியலைன்ற ஒன்று நாங்கள் போய் பிள்ளை இதை செய்தான்னு சொல்லி கேட்டால் உடனே இந்த பிள்ளைகள் செய்தருங்களோ செய்தராதல். ஸோ அப்பா எனக்கு நேரம் இல்லை, அம்மா எனக்கு நேரம் இல்லை, நான் பிஸி என்று சொல்லுவினோம். ஆனால் இதே இது அவை ஒரு அலுவலை கேட்டால் நாங்கள் விழுந்தடிச்சு போய் செய்யலேண்டா அவை கோபம் வருது. இது எந்த ரூபத்தில் நியாயம் என்ன? அப்போ எல்லா விஷயமும் தனியாக நாங்கள்லாம் அவை செய்து பழுதாகிறோம். இப்போ நான் பிஸியாக இருக்கிறேன்ப்பா பிறகு வாங்கணும்னு சொல்லினோம், பிறகு கேட்டால் நான் I forgot that மறந்துட்டேன்னு. இது அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையை அடியோடு துளைத்து விடுகிறது. ஆறாவது ஒரு ஆள் உதவி என்று சொல்லி கேட்டால் நாங்கள் ஓடி போய் செய்கிற மாதிரி ஏன் அவை செய்ய போயினம் இல்லை? இந்த சிறு பழக்கம்தான் நாளைக்கு உதவி செய்கிற மனப்பான்மையை தரமட்டமாக்கிவிடும் அவர்கள் மனதில். இதை இப்படியே விட்டால் இந்த உதவி செய்யும் மனப்பான்மை அடியோடு ஒழிக்கப்பட்டுவிடும்.
இதிலிருந்து என்ன கருத்தை நாங்கள் இனிவார சந்ததியினர் எடுத்துக்கொள்ள வேணுமென்றால், இனியாவது நாங்கள் விட்ட பிள்ளைகள், நாங்கள் பேரண்ட்ஸ் ஆஸ் அ பேரண்ட்ஸாக விட்ட பிள்ளைகளை இனி வார புதிய சந்ததியினர் உங்களோட பிள்ளைகளை நான் நல்ல வாலண்டியர் வேலைக்கு விடுங்கோ, நல்ல இடங்களில் பழக விடுங்கோ, நல்ல கம்யூனிட்டியோட சேர விடுங்கோ, கம்யூனிட்டி இவெண்ட்களை கூட்டிக்கொண்டு போங்கோ. எல்லாத்தையும் அப்படி செய்தீங்களா நிச்சயமாக அடுத்த வார ஜெனரேஷன் ஆகுது நல்ல ஒரு நிலை வரும் என்றால் அதுதான் கட்டாயம் எங்கள்ட சமுதாயத்துக்கு தேவை.
இளம் பெற்றோர்கள் இதை கவனியுங்கள். எங்கள் வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள் உறவினர்கள் வந்தால் அவர்கள் வந்துட்டோமே என்று சொல்லி அவை ஓடி வந்து பார்க்க மாட்டோம். யார் வெறியினமோ பார்க்க மாட்டோம். அவை யார் வந்தானே நாங்கள்தான் உறவினோட காய்ச்சி நிற்போம். அவை தங்களோட ரூமுக்கே இருப்பினோம், ஏதோ கம்ப்யூட்டரில் பிஸி மாதிரி இருப்பினோம். பேருந்து வந்தவை தான் எங்கள் பிள்ளைகளை காணையில் என்று கேட்டால் பிறகு சில வேளை வருவினம், சில வேளை அவைக்காக நாங்கள் போய் சொல்கிறோம், பிஸியாக நிற்கணும், ஃபோன் கதைக்கணும், வேலையில் பிஸி என்று அவைக்காக நாங்கள் பிள்ளைகளை விட்டு கொடுக்காமல் பொய்யை போய் கதைக்கிறேன். இது ஒரு சரியானதாக எனக்கு படையில் என்ன. வீட்டிற்கு வந்த உறவினர்கள் எங்கே பிள்ளைகள் என்று கேட்டால் பெற்றோராகிய நாம் பிஸியாக இருக்கிறோம் என்று அவர்களுக்காகவே கதைக்கிறோம். இதுவும் தவறு. இது எங்கள் பிள்ளைகள் செய்யும் தவறை நாங்கள் நியாயப்படுத்துவதாக முடியும். என்ன, பிள்ளைகள் வீட்டுக்கு ஒரு விசிட்டர் வந்தால் அவை வந்து ரிசீவ் பண்ணணும். என்ன இல்லைன்னு சொன்னால் வந்தவே யோசிப்பினோம், என்ன பிள்ளைகள் வேற இல்லை, தாதப்பன் மட்டும்தான் பார்க்கணும் என்று சொல்லி கேட்பினோம். இது எப்போ எங்களுக்கு தெரியும்? நாங்கள் ஒரு வீட்டை போய் அவை இந்த வீட்டை முழு விசிட்டர் முழு ஆக்களும் வரையில்லைன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். என்ன, இதுதான் மற்ற அவையே உணர்வினம். என்ன, இதுவும் தவறு என்று தான் நான் நினைக்கிறேன். நாங்கள் வேலைக்கு சென்று அடுத்து நாங்கள் வேலைக்கு சென்று மாலை வீட்டிற்கு ஏற்க விறுவிறுக்க வீட்டிற்கு வந்தால் வீட்டில் இருக்கும் பிள்ளைகள் ஒன்றுமே செய்ய மாட்டார்கள். போட்ட சட்டி அப்படியே இருக்கும், போட்ட குடித்த டிஷ் சட்டி பானை எல்லாம் சிங்குக்கே இருக்கும். இதை க்ளீன் பண்ணி வைக்கணும் வண்டி எனவே நினைக்கிறேன் இல்லை. அவைக்கெல்லாம் 18-20 வயது கிட்ட வந்தான்னு யோசிக்கிறேன் இல்லை. அம்மா அப்பாவை என்ன யந்திரம் வேண்டாம் நினைக்கணும், வேலைக்கு போட்டு வேலைக்கு அவைக்கு உதவி செய்யணும். அட்லீஸ்ட் வெங்காயம் பச்சை மிளகாய் கூட வெட்டி வைக்க மாட்டினோம். இதேன் இது?
இது உண்மை, நீ சொல்கிறது 100க்கு 100% உண்மை. இதுக்கு காரணம் நாங்கள் தான் அதை சொல்லுவோம். உண்மையாக எங்களை வேலைப்பழுவாக இருந்தால் டைம் அவுட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இங்கே படிக்க இங்கே சில விஷயங்கள் இருக்குது, டைம் அவுட் பண்ணுறான்னு நாங்கள் அதை கற்றுக் கொடுக்கல பிள்ளைகளுக்கு. எங்களுக்கு அந்த அந்த அது தெரியாது. என்னென்னு கேட்டால் இங்கே தான் கல்ச்சர் இதுகளை பற்றி நாங்கள் வடிவாக இங்கே தியானம் படிக்கல. வந்தோடனே வேலை வேலை காசு உழைப்பண்டு ஓடினாலும் எங்களுக்கு அந்த தாற்பயம் விளங்கல். உண்மையாக ஒரு பிள்ளைக்கு ஒன்றை வேண்டி கொடுக்குறண்டாலே சில அவர் எண்ணத்தில் வெற்றி கண்டார், அவர் ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணால் தான் ஏதாவது கிஃப்டே வேண்டி கொடுக்குறது இங்கே தியான் பழக்கம். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. எங்கள் பிள்ளைக்கு அது பிடிக்குது இது பிடிக்குது, அவர் அது வேண்டி கொடுத்துருக்கோம் இது வேண்டி நாங்களாக தான் அந்த பிள்ளைகளை ஸ்பாயில் பண்ணேன்னு நான் நினைக்கிறேன். உண்மையும் கூட. ஆனால் அதே நேரத்தில் எங்கென்ற பிள்ளைகளை நாங்கள் சரியான முறையில் வளர்க்க இல்லைன்றதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஆஸ் அ பேரண்ட்டை.
இப்போ சாப்பாடு ஓட பண்ணிக்க கூட அந்த பிள்ளைகள் அம்மா அப்பா உங்களுக்கு என்ன வேணும், நாங்கள் எங்களுக்கு ஓட பண்ண போகிறோம் என்ன ஒரு வார்த்தை கேட்குதல் இல்லை. அது என்ன பிள்ளைன்னு எனக்கு தெரியல. என்ன இது ஒரு சுயநலத்தின் வெளிப்பாடு. இதையும் வளரவிடக்கூடாது. தன்னையும் தன்னை சுற்றி உள்ளவர்களையும் சிந்திக்க வேண்டும். அவர்களுக்காகவும் செயற்பட வேண்டும். அப்படி செயற்பட்டால் தான் இந்த குடும்பம் நல்லா இருக்கும். இந்த குடும்பம் நல்லா இருந்தால் தான் சமுதாயம் நல்லா இருக்கும். சமுதாயம் நல்லா இருந்தால் நாடே நல்லா இருக்கும். என்ன அப்பா அம்மா சமைத்த உணவில் குற்றம் கண்டுபிடிக்க தெரிந்த பிள்ளைகள் ஏன் அவர்கள் தங்கள் பெற்றோருக்கு ஒரு நாளாவது சோறு கறி சமைக்க உதவி செய்கிற இல்லை? இல்லை அவர்
குடும்பங்கள் என்று தான் நாங்கள் சொல்லுவோம். சில குடும்பங்களை உண்மையாக பிள்ளைகள் வந்து முன்னுக்கு நிற்பார்கள். பிள்ளைகள் வந்து அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணுவார், அம்மா இப்போ என்ன வேணுமென்னு செய்வார்கள். அப்படியான குடும்பங்களை நான் பார்த்துருக்கிறேன். இது அப்படி நடக்காத குடும்பங்களை பற்றி நாங்கள் இதை கேட்கிறோம். இது எல்லாருக்கும் பொருந்தும் மட்டும் இல்லை.
யாருக்கு உதவி தேவையோ அவர்களுக்கு அங்குடும்பத்தில் உள்ள எல்லோருமே சேர்ந்து உதவ வேண்டும். அதுதான் நல்ல ஆரோக்கியமான குடும்பம். அதை விட்டு பெற்றோராகிய நாம் தான் எல்லாவற்றிற்கும் விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கு. இதுவும் ஒரு தவறான வளர்ப்பு முறையே. எங்கள் வீடுகளில் எங்கள் பிள்ளைகளுக்கு எதை சொல்லிக் கொடுக்கிறோமோ அதுவே நாளை அவர்களின் தனி குடித்தனத்தில் எதிரொலிக்கும். அவர்கள் எதை எடுத்து சென்று அவர்கள் குடும்பங்களில் நிலைநாட்டப் போகிறார்கள் என்பதை நாங்கள் எங்கள் வீடுகளிலேயே நாங்கள் அவர்களுக்கு செய்து கொடுப்பது நல்லது. சுற்றத்தை பார்த்து அருகில் உள்ளவர்களுக்கு என்ன தேவை என்று பார்த்து வளர்ப்பது அந்த சமூகம் நல்ல சமூகமாக உருவாகும். ஆரோக்கியமான விட்டு கொடுப்புடன் கூடிய ஒரு குடும்பத்தை வளர்த்து பிள்ளைகளின் நல்ல ஒரு குடும்பமாக உருவாக்குவது நல்லது. இது பல குடும்ப பிரிவுகளை தவிர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இளம் பெற்றோர்கள் தயவு செய்து கவனத்தில் எடுங்கள். பிள்ளைகளை சுற்றம் கருதி சுற்றாடல் என்ன இருக்கிறது, அக்கம் பக்கத்தில் யார் இருக்கிறார்கள் என்பதை கவனித்து அவர்கள் வளர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
அதுதான் உண்மையான உண்மை ஆன கருத்து. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.
பல்கலைக்கழகம்.